Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்கு பிறகு திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு தன்னுடைய X தளத்துல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, திங்கட்கிழமை நேற்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி mahapaliburam த்தில் கரூர்ல கூட்ட நெரிசல்ல இறந்து போனவர்களுடைய குடும்பத்தை சந்திச்சாரு. அந்த சந்திப்புல என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் இன்னும் சில செய்திகளையும் நம்ம பார்க்கலாம். கரூர்ல கூட்ட நெரிசல்ல இறந்த அந்த குடும்பத்தை நேற்றைய தினம் mahapaliburam த்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ரெசார்ட்ல திரு விஜய் அவர்கள் அந்த குடும்பத்தை சந்திச்சாரு. சந்திப்புக்கு பிறகு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க சில பேர் ஊடகத்தை சந்திச்சு சந்திப்புல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல நாங்களெல்லாம் எங்களுடைய அந்த அறையில இருக்கும்போது திரு விஜய் அவர்கள் வந்து எங்களை பார்த்ததும் கண் கலங்கிட்டாரு, அழுதுட்டாரு. அழுதுக்கு பிறகு அவர் வந்து எந்த உதவியா இருந்தாலும் உடனடியாக கேளுங்க, அதே மாதிரி வந்து ஐந்து லட்சம் ரூபாய் கூடுதலாக, ஏற்கனவே இருபது லட்சம் ரூபாய் வந்து கொடுத்திருக்கிறாரு, இப்போ கூடுதலாக ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீட்டு நிதியாக கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி வந்து திருமண நிகழ்ச்சியா இருக்கட்டும், இல்லை வேற வேற தேவைகளா இருக்கட்டும், என்ன தேவையா இருந்தாலும் உடனடியாக எங்கள்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இருந்த விஜய் இப்போ நேற்று பார்க்கும்போது அவர் உடலெல்லாம் மெலிந்த நிலையில இருந்தாரு, அவருடைய முகமெல்லாம் ஏதோ இழந்தது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சந்திச்சுட்டு வந்த அந்த குடும்பத்தில் உள்ளவங்க சில பேர் வந்து ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த குடும்பத்தை சந்திச்சதற்கு பிறகு முதல் முதலாக ஒரு அறிக்கையை திரு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய X தளத்துல பதிவிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, வெற்று விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன் தான் என பெருமையோடு பேசி வரும் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு ஏழை விவசாயிகள் சார்பாக நாம் முன்வைக்கும் ஒரு சில வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லும்போது, டெல்டா விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைத்த நெல்மணிகளை உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை வீணாக்கியதின் காரணம் என்ன? பருவமழை என்பது ஒவ்வொரு ஆண்டும் பெய்யக்கூடியது. இந்த பருவமழையை நம்பியே விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். அப்படி இருக்க அந்த பருவமழையினால் விவசாய பயிர்கள் மற்றும் விளைநிலங்கள் சேதமடையாமல் இருக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன?
அதிக மழைப்பொழிவு இருந்தாலும் விவசாய நிலத்தில் பயிர்கள் முளைக்காதபடி போதுமான தண்ணீரை தவிர்த்து அதிகப்படியான தண்ணீர் விவசாய நிலங்களில் இருந்து தானாகவே வெளியேறி சேமித்து வைக்கப்பட வேண்டிய நீர்நிலைகளை சென்றடைய போதுமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளனவா? இப்படி சில கேள்வியை கேட்டு சீக்கிரமாகவே இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பக்க அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறாரு திரு விஜய் அவர்கள். திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு mahapaliburam த்துல என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படிங்கிறவுடைய தலைப்புல ஒரு கருத்தரங்கம் ஒன்று நடந்துச்சு. அதுல ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது அதிமுக தன்னுடைய உரிமைகளையே பாஜக அடகு வச்சுட்டாங்க, இதுல மக்களுடைய உரிமையை அவங்க எப்படி பெற்றுக் கொடுக்க முடியும், அதனால நம்முடைய வாக்குச்சாவடியின் உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு திமுக அரசும் கூட்டணி கட்சிகளும் இணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். மக்கள் நலனையும் மாநில உரிமைகளையும் காக்கும் திமுகவின் ஆட்சியில் தமிழ்நாடு தலைகுனியாது என்று நான் உறுதியளிக்கிறேன். தலைகுனிய விடமாட்டார்கள் கழக உடன்பிறப்புகள் என்று அதன் தலைவர் என்ற முறையில் நான் உறுதியளிக்கிறேன் என்றார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுக கூட்டத்திடம் இருந்து மீட்ட தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிடம் இருந்து பாதுகாப்பதற்கான தேர்தல். ஐந்தாண்டு காலம் வளப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை கபலீகரம் செய்து நாசம் செய்ய திட்டமிடும் கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தியாக வேண்டும். இந்த கூட்டத்துல ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டாங்க. அப்போ இறுதியாக ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் பேசும்போது, மக்களிடத்துல நேரடியாக சென்று சந்தர்ப்பவாத பாஜக அதிமுக கூட்டணியினுடைய அந்த சந்தர்ப்ப அரசியலை மக்களிடத்துல எடுத்து சொல்லுங்க. அதை போல தமிழ்நாட்டிற்கு பாஜக செய்யக்கூடிய நிதி பகிர்வா இருக்கட்டும் அல்லது தொகுதி மறுசீரமைப்பா இருக்கட்டும், இந்த வாக்கு சீர்திருத்தமா இருக்கட்டும், எஸ்ஐஆர் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மக்கள்கிட்ட உடனடியாக நீங்க சொல்லுங்க. பாஜகவை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு அப்படிங்கிறதையும், ஏழாவது முறையாக தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நம்முடைய கட்சி இருக்க வேண்டும். அதற்கு கலைஞரின் உடன்பிறப்புகள் அந்த வேலையை செய்வார்கள், நிரூபித்து காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகளுக்கு மத்தியில எழுச்சியோடு முதல்வர் அவர்கள் ஒரு உரையாற்றி தன்னுடைய உரையை நிறைவு செஞ்சிருக்கிறாரு.